Hello friends, welcome to Vazhviyal Virundhil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா புசு புசுன்னு பூரி மாதிரி சப்பாத்தி வேணுமா இந்த மாதிரி உங்களுக்கு அதுக்கு முக்கியமான டிப்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். மாவு பிசைகிறதுல தான் பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரி எல்லாமே நல்லா வரும். நிறைய பேர் வந்து இந்த மிஸ்டேக் தான் வந்து பண்ணுறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இது கல் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கல். இந்த கல்லில் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்திங்கிறது நல்லாவே வரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரை கிலோ மாவு வந்து உங்களுக்கு வந்து பிசைஞ்சு காட்டுறேன் எப்படின்ட்டு. மாவு சப்பாத்தி வந்து பிசையும் போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சோடாப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போடணும், தேவையே கிடையாது, இருந்தாலும் லைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு. நீங்கள் 1 கிலோ பிசைறீங்கன்னா அந்தளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இது வந்து நான் அரை கிலோக்காக போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னாவே சப்பாத்தி வந்து நல்லாவே வராது, ஏன்னா கசப்பாயிடும் ஒரு சில டைமு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ உப்பு அந்த சோடாப்பு எல்லாம் ஒட்டுக்கா மாவோட பிசைஞ்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்து மாவு வந்து பிசையணும். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப மிஸ்டேக் வந்து பண்ணிடுறோம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கொல கொல கொலன்னு ஆகிடும், தேய்க்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து ஒன்றோட மாவு ஒன்று பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவுக்கும் வரும் நல்லாவே. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பிசையில ரொம்ப வர வரன்னு பெஞ்சிருவாங்க. அது சுடும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டியாட்டம் ஆகிடும், அது நல்லாவே இருக்காது, சுத்தமாகவே மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லாவே பொசு பொசுன்னு வரும். ஸோ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கும் போது நல்லா இந்த மாதிரி அழகாக வரணும் நம்மளுக்கு. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணணுமா, கொஞ்சமாக கடலக்கொட்டை எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டு அதோட நல்லா ஒன்றா பிசைஞ்சு விட்டுட்டு இது வந்து மூடி வச்சிடணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் சுடுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நாம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாவே சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வருங்க. எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்கு, பேஞ்ச உடனே உடனே சுடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்லாவே வராது. ஸோ கொஞ்சம் நேரம் அந்த இதில் ஊற வச்சோம் அப்படின்னாவே நல்லாவே வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நான் எண்ணெயே வந்து சேர்த்துல வரமாவு போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து தேய்க்க போகிறோம். முதல்ல அந்த மாவு எல்லாத்தையுமே குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லா சப்பாத்தியும் ஒட்டுக்காக வந்து சேர்த்து எடுத்து தேய்ச்சி வச்சுட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒட்டுக்காக போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி வரமாவும் முன்னாடி பின்னாடி ஒட்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா நல்லாவே வரும் சப்பாத்தி. கொஞ்சம் ஒரு பக்கம் லேயரை நல்லா வெந்த பின்னாடி பின்னாடி வந்து போட்டு போட்டு எடுங்க பாருங்கள், சப்பாத்தி நல்லாவே பொசு பொசுன்னு வந்து எழுந்திரிக்குங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக வச்சு வச்சு அழுத்தி அழுத்தி விட்டோம் அப்படின்னாவும் நல்லா வரும். இன்னொரு டைப் பார்த்திங்கன்னா துணியை வச்சு எடுத்தாலும் பார்த்திங்கனாவே நல்லாவே மேலே வந்து உப்பி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே உப்பி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி நல்லாவே பூரி மாதிரி புசு புசுன்னு வருங்க. அட் the same time பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும்போது அதே சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், நல்லாவே எந்திரிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், லேயர் ஃபுல்லாக ரெண்டு லேயராக வர மாதிரி நல்லா எந்திரிச்சிருக்கு. ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி தீஞ்சிரும். அதனால் ஒட்டுக்கா மாவை பிசைஞ்சு தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னாவே நல்லாவே வரும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் தென் வீடியோஸுக்கு பெல் சிம்பிள் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும். Thank you friends.